சிவாய நம. பக்தராய் பணிந்தவர்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் மீது வைத்தவர்க்கும் அடியேன், முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி, K.G.F. ராசிக்கு நாலாவது வீடு கடக ராசி. அற்புதமான ராசி, அன்பான ராசி, பண்பான ராசி, படிப்பான ராசி, துணிவான ராசி. அண்ணன் தம்பி அம்மா அப்பா எல்லாரையும் அரவணைச்சு வாழணும், தான் சொந்த பந்தத்தோட அற்புதமாக வாழணும்னு சொல்லக்கூடிய ஆசை பாசைகளை நிறைய உடைய கடக ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் தான் சனி பெயர்ச்சி. ஒன்பதாவது வீட்டில் சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறனால நல்ல யோகம். எட்டாம் வீட்டில் இருந்த அஷ்டமத்தில் இருந்த சனி பகவான் ஒன்பதாவது வீட்டில் பெயர்ச்சிக்கு இருக்கிறாரு, உங்களுக்கு யோகம். இத்தனை வருஷமா இத்தனை நாளா இப்போ வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவருக்கு நல்ல நிலைமை வரப்போகுது. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், குரு பகவான் வீட்டில் ராகு பகவான், ராகு பகவான் கூட சனி பகவான் பெயர்ச்சிக்கிறனால படிக்கிற குழந்தைங்க நல்ல மார்க் எடுத்து படிக்க போறீங்க. டென்த்து டுவெல்த்து காலேஜு நிறைய டாக்டர்கள் இந்த இந்த கடகராசியில் பயிற்சிக்கு போகிறாங்க. ஏன்னா கடகராசியில் மூணு நட்சத்திர பாதங்கள் பலமாக இருக்குது. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப குரு பகவானா இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துக்கு குரு பகவானா இருக்கிறனால படிப்புல சிறந்து விளங்க போறீங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல குரு பகவான் சனி பகவான் பேச்சு வீட்டுல பலமா இருக்காரு. சனி பகவான் அதாவது பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவானும் சனி பயிற்சி ஆகுறாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்டதுல அருள்வாக்கு சொல்றவங்கல்ல, குறி சொல்றவங்கல்ல, ஜோதிடம் சொல்றவங்கல்ல, கோயில் சம்பந்தப்பட்ட குருக்கள், கோயில் சம்பந்தப்பட்ட வேலையில செய்கிறவங்க, இப்படி டாக்டர்ஸுங்க எல்லாருக்கும் இனிமே பலம்தான். இன்னும் ஒன்று இருக்கு, பூச நட்சத்திரம், புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதி விஷ்ணு பெருமான். கலைத்துறையில பிரகாசிமிக்க போறீங்க. குழந்தை நட்சத்திரத்திலிருந்து உச்ச நட்சத்திரமா வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த கடகராசிக்கு உண்டு. ஆனால் அஷ்டம சனி உங்களுக்கு முடிஞ்சிருக்கு.
அப்பாவுக்கு ஆகாது, அப்பாவுக்கு கண்டன்னு சொல்லலாம். பயப்படாதீங்க, ஒரு குறையும் வராது. சனி பகவானை அண்ணான்னு வழிபட்டுக்கிட்டு வாங்க. உயர்ந்த நிலை, உச்ச நிலை, மேல்நாட்டு செய்தி, மேல்நாட்டு தொடர்புடைய பல யோகங்கள் வரணும்னா சனி பகவான் பெயர்ச்சி மீன ராசியில உங்களுக்கு தான் உண்டு. கடகராசிக்கு ஏதோ முன்னோருடைய சொத்து, தகப்பன் தாய் வழி சொத்து, மாமனார் மாமியார் வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஏதோ காதல் மோகத்தில் பாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது சரியான ஷார்ட் அவுட் ஆகி சரியான புத்தி மனநிலையில தெளிவாகிறதுக்கான வாய்ப்பு கடகராசிக்காருக்கு உண்டு. நல்ல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய தன்மை இந்த கடகராசிக்கு உண்டு. நல்ல சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு, பேங்க் சம்பந்தப்பட்ட வேலை, இன்னும் உச்ச நிலையில் இருக்கக்கூடிய வேலை தன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உள்ளவங்களுக்கு கடகராசி பெயர்ச்சி இருக்கு. புதன் சொல்லக்கூடிய விற்காத பொருளை விற்கக்கூடிய சாதாரண அடிமட்ட தொழிலில் இருக்க வேண்டியவங்களுக்கு நல்ல நிலைமை வருது. துதிச்சிடுவீங்க உங்கள் குலதெய்வத்தை. உங்கள் தாய் தகப்பன் முன்னோர் வழிபாடு கடகராசிக்காரங்களுக்கு வேண்டும். சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்கு. அற்புதமாக வாழ போறீங்க. ஒரு கார் இருந்தால் இன்னொரு கார் வாங்க போறீங்க, ஒரு வீடு இருந்தால் இன்னொரு வீடு வாங்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் இந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு இருக்கு. நல்ல நிலைமை வருது, யோக நிலைமை வருது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சூப்பராக வாழக்கூடிய ஒரு தன்மை உண்டு. காலத்தை நேரத்தை டைட்டாக பிடிச்சிக்கிட்டு நேரம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி உழைங்க. உழைச்சிங்கன்னா பலன் உண்டு. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நிலைமை, அற்புதமான தன்மை வரக்கூடிய நேரம் நீங்களாக வீண்படுத்திடாதீங்க. ஏதாவது மோகங்கள் மண்ணு மேலே, பொண்ணு மேலே, பெண்ணு மேலே, இந்த மூணத்தையும் கொஞ்சம் விட்டு பிடிங்க. இந்த மூணு மேலேயுமே மோகமாக இருந்தீங்கன்னா திருட கர்ம தோஷம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா குரு பகவான் வீட்டில் ராகு பகவான் இருக்கார், சனி பகவான் இருக்கார். கவனமாக இருக்கணும். தலைவணங்கி அண்ணனை சனி பகவான் வழிபட்டு தான் தேவைகள் ஆசைகளுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு வாங்க. அற்புதமான பேராசை வச்சு அடுத்தவன் பொருளை அபகரிக்கணும், அடுத்தவன் மனைவியை அபகரிக்கணும், அடுத்தவன் சொத்தை அபகரிக்கணும்னு எண்ணங்கள் இருந்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டரை வருஷம் நீங்கள் மறுபடியும் கஷ்டப்படணும்.
கவனமாக இருந்து ஆன்மீக வழிபாட்டிலையோ தான் செய்கிற தொழிலையோ நியாயம், நீதி, நேர்மையாக இருந்தீங்கன்னா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களை உச்ச நிலையில கொடுக்கும். சுகபோகமாக வாழக்கூடிய தன்மை உண்டு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அரசனை போல வாழக்கூடிய தன்மை இந்த கடகராசி நேயர்களுக்கு உண்டு. சூப்பராக இருப்பீங்கம்மா. சனி பகவானை தலை வணங்கி இந்த சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை உச்சமா உக்ரமா சொன்னீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு பலனை அள்ளி கொடுப்பார். ஒரு கைப்பிடி கொஞ்சமா சொல்லக்கூடிய தன்மையை கையில வச்சுக்குங்க. சொல்றான் சனி பகவானுடைய காரகத்தன்மையில குணம். அவர் சொல்லக்கூடிய ஸ்லோகம், கருப்பு எல்லை கையில வச்சுக்கிட்டு ஒன்பான் கிரகத்துக்குள் ஒன்றாய் மிளிர்கின்ற எங்கள் அண்ணா சனி ஈஸ்வர பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு சனி பகவான அண்ணான்னு சொல்லி இந்த கருப்பு எல்லை உடம்பெல்லாம் இப்படி தடவி அப்படி கோயில் வாசல்ல போட்டாலோ கோயில் பக்கத்துல இருக்கிற மரத்துல போட்டாலோ சனி பகவானுடைய வீரிய பார்வை, கோப பார்வை, அண்ணான்னு கேட்டா சின் பெரிய பிரச்சனைய சின்னதாய் கொடுப்பார். கோர்ட்ல போயிட்டு டைவர்ஸ் ஆக வேண்டிய கேச்சு பிரச்சனைய பேச்சுவார்த்தையிலேயே தெளிவான ஒரு சேர்த்து வைப்பார். இப்படியாம்பட்ட தன்மை கூடியவர் சனி பகவான். ஒரு சில ராசிகளுக்கு சாதாரண அடிப்படை தொண்டனா இருக்கிறவன் உச்ச நிலையில அரசியல்ல பிரவேசமாகலாம். சாதாரண கோயம்பேடு மார்க்கெட்ல பூ, காய்கறி, பழம் விற்கிறவங்களுக்கு வியாபாரம் செழிச்சு உச்ச நிலைக்கு தன வரவு நிறையா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. காரு வண்டி ஓட்டுறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்து பதவி உயர்வாகி காசு பணம் உயர்ந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் சொல்லிட்டாவே அடிமட்ட வேலை, அடிமட்ட தொழில செய்யறவங்களுக்கு லாபகரமான ஒரு யோகங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. இதே ஜாதகத்துல உல்டாவா போகக்கூடிய பல ராசிகள் இருக்கு. அந்த ராசிகளுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடு பலன் அரசியல்ல மூத்த அரசியல்வாதிகள், அது இந்த முதிர்ந்த அரசியல்வாதிகள், ஒரு குறிப்பிட்ட வயசு எழுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்க வேண்டிய அரசியல்வாதிகளுக்கு ஆகாது. கண்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதே சொல்லப்போனா கலைத்துறையில உச்ச நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கும் இந்த சனி பெயர்ச்சி ஆகாது. அப்ப மூத்த உச்ச தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி ஆகாது. பல சாந்திகளை பல வழிமுறைகளை வழிபாடை பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்க காப்பாத்திக்கலாம். சிவாய நம.